வணக்கம் நண்பர்களே. எப்பவுமே நம்மளை பற்றின ஒரு கருத்து தவறுதலாக இருக்கக்கூடாது, நம்மளுடைய எண்ணங்கள் தவறுதலாக இருக்கக்கூடாது, நம்மளை பற்றினுடைய மற்றவங்களுடைய கருத்து தவறுதலாக வரக்கூடாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டியது ஒரே ஒரு விஷயந்தாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோவப்படாமல் இருக்கணும். கோவப்படாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இங்கே ஒரு குரு கோவப்படாமலே இருக்கார். அவர் என்ன பண்ணார் அப்படின்றத கேளுங்க. அந்த குரு வந்து யார் என்ன சொன்னாலும் யார் எந்த மாதிரி நடந்துக்கிட்டாலும் அவர்கிட்ட அவருக்கு எப்பவுமே கோவமே வராது. அதை செக் பண்ணுறதுக்காக அந்த ஊரில் இருக்கிற எல்லாரும் அவரை கோவப்படுத்தி பார்க்குறாங்க. அது அது அவரை பற்றி சொல்கிறாங்க, தவறுதலாக பேசுகிறாங்க, அவர் முன்னாடி வந்து அவருடைய தவம் கலையிற மாதிரி செய்கிறாங்க. இந்த மாதிரி எது செஞ்சாலும் அவருக்கு கோவமே வரதில்ல. என்ன பண்ணார் அப்படின்றத அவர் சிஷ்யன் வாட்ச் பண்ணிட்டே இருக்கார். அவர் சிஷ்யன் போய் அவர்கிட்ட கேட்குறாரு, குருவே நீங்கள் எது பண்ணாலும் கோவப்பட மாட்டீங்க, அப்படி என்ன தான் நீங்கள் வந்து செய்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. உடனே அந்த குரு வந்து சிஷ்யனுக்கு அந்த ரகசியத்தை சொல்கிறாரு. நான் எப்பவுமே ஆற்றங்கரை ஓரம் இருக்கிற ஆற்றில் நடு நீரில் வந்து தவம் பண்ணுவேன். ஒரு படகு எடுத்துகிட்டு போயிட்டு நிறுத்தி அந்த படகுல உட்காந்து தவம் பண்ணிகிட்டு இருப்பேன். திடீர்னு ஒரு நாள் என்னுடைய படகை வந்து இன்னொரு படகு இடித்ததுனால என்னுடைய தவம் கலைஞ்சு போச்சு. யார் இந்த செயலை செஞ்சாங்க அப்படின்னு சொல்லி நான் திரும்பி பார்க்க இல்லாத ஒரு வெற்று படகு வந்து என்னை மோதினதுனால என்னுடைய தவமே வந்து கலைஞ்சு போச்சு.
யாருமே.
ஸோ நான் அதை திட்டலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தா கூட அது ஒரு வெற்று படகு, வெற்று படகை திட்டுறதுனால ஒரு பிரயோஜனமே கிடையாது அப்படின்னு சொல்லி நான் நினச்சி அன்னைக்கு நான் கோவப்படுறதே விட்டுட்டேன். அன்னையிலேருந்து இப்போ வரைக்கும் நான் இதை மட்டும்தான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கிறேன். என்னை யார் எது சொன்னாலும் நான் கோவமே பட மாட்டேன். என்னால் கோவப்பட்ட அவங்க வந்து ஒரு வெற்று படகு போல், அவங்க மேலே கோவப்பட்டு என்ன பிரயோஜனமாக போகுது அப்படின்ற ஒரு எண்ணத்தை எனக்குள்ளார வர வச்சுக்கிட்டேன். நான் கோவப்படுறதே நிறுத்திட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த குரு வந்து சிஷ்யன்கிட்ட சொன்னார். வாழ்க்கையில் நம்மளுமே கூட யார் மேலேயாவது கோவப்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, இல்லை நம்ம ஏதாவது தவறுதலாக நடந்துக்கிட்டு அதுக்கு கோவப்படுற மாதிரியான ஒரு செயல்முறை நடந்துச்சு அப்படின்னா அந்த நேரத்தில் கோவப்படாமல் இருங்க. உங்களுடைய எண்ணமும் உங்களுடைய செயலும் சரியானதுன்னு மற்றவங்களால புரிஞ்சிக்க முடியும். அதுக்கு நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டிய ஒரே விஷயம் கோவப்படாமல் இருக்கிறது தான். அந்த சிஷ்யன் புரிஞ்சது போல் நீங்களும் புரிஞ்சுக்கோங்க, ட்ரை பண்ணுங்கள். நன்றி.